ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக. வணக்கம் மக்களே. ராகுவும் ஆண் பெண் உறுப்பும், எட்டாம் இடமும் மர்மஸ்தானமும். எட்டாத இடம் இந்த எட்டாம் இடம். அமானுஷ்ய குணமும் ஞானமும் கொண்டது இந்த எட்டாம் இடம். இந்த மர்மஸ்தானத்தினால்தான் ஒரு ஆணும் பெண்ணும் சீக்கிரம் பழகிவிட முடியாது. அது காதலாக இருந்தால் கூட கொஞ்சம் டைம் எடுக்கும். அல்லது பெற்றோர்கள் பார்த்து திருமணம் செய்து வைப்பதாக இருந்தால் கூட நினைத்த உடனே ஒரு நாளில் முடிகிற விஷயம் கிடையாது. அதுவும் ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடத்தில் ராகு வந்து விட்டால் முடிந்தது கதை. அடுத்து ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடம் மற்றும் இரண்டாம் இடத்து அதிபதி மற்றும் குரு சரியில்லை என்றால் அவ்வளவுதான். பண வரவும் இருக்காது, குடும்பமும் சரியாக அமையாது, திருமணம் தாமதம், வாழ்க்கை துணை சரியாக அமையாது. அப்படி அமைந்தால் ஆயுள் நன்றாக இருக்காது, விவாகரத்து ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஆயுள் சரியில்லை என்றால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவரவர்கள் வாழ்க்கை துணை துர்மரணம் ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. இது போன்று நடந்தவர்களுக்கு எல்லாம் ராகுதான் காரணம். ஆணையோ அல்லது பெண்ணையோ தனிமையாக்கிவிடும். சில பெயரை பார்த்தீர்கள் என்றால் காலம் கடந்த திருமணமே நடக்காமல் இருக்கும். அனுபவப்பட்டவர்களுக்கு மட்டுமே இதன் வலியும் வேதனையும் புரியும். இதற்கெல்லாம் ராகு மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றார். இது மட்டும் இல்லாமல் தவறான கஞ்சா போன்ற பழக்க வழக்க, தவறுதலான கூட்டு, தவறுதலான வழிநடத்துதல் மற்றும் இது பெரிய விஷயமாக வேறு எங்கேயோ போய் நிற்கும். ஏனென்றால் தீவிரவாதிகள் உருவாவதற்கும் இவரே காரணம். மற்றும் ராகுவை சாதாரணமாக நினைக்க வேண்டாம். ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் வாழ் ஏற்றம், ஒழுக்கம், அதிர்ஷ்டசாலி, எந்த ஒரு காரியத்திலும் தடை இருக்காது. ஆனால் ராகு சரியில்லை என்றால் முன்பு சொல்லியது போல் அனைத்தும் நடக்கும். இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இதற்கு ஒற்றை பரிகாரம் ஒன்று தருகின்றேன். இதற்கு ஒரே தீர்வு காளஹஸ்தி சென்று சிவன் கோயிலில் ராகு கேது பூஜை செய்ய வேண்டும். ஆனால் மற்ற பரிகாரம் போல் இல்லாமல் இதில் ஒரு சிக்கல் இருக்கின்றது. அவரவர்கள் ஜாதகத்திற்கு ஏற்றவாறு எந்த கிழமையில் சென்றால் பரிகாரத்தில் வெற்றி அடைய முடியும் என்று ஒன்று உண்டு. பொதுவாக இந்த கிழமையில் போயிட்டு வாருங்கள் என்று இந்த ஒரு விஷயத்திற்கு மட்டும் சொல்லிவிட முடியாது. ஜாதகத்தில் ராகுவின் தன்மை ஆராய்ந்து பிறகுதான் அதை சரியாக சொல்லி செய்ய வைக்க முடியும். அவரவர்களுக்கு என்று ஒரு நாளும் கிழமையும் ஜாதக பிரகாரம் உண்டு. மற்றும் இதுவரை சொல்லியதில் ஏதோ ஒரு குறிப்பு தென்பட்டு இருந்தால் இன்னும் சில சொல்ல முடியாத விஷயங்களும் உள்ளன. மற்றும் வாழ்வில் எந்த ஒரு விஷயத்திலும் தடை இருந்தாலும் அதை தகர்த்தெறிய தயங்காமல் கால் செய்யுங்கள். அவரவர்கள் ஜாதகத்திற்கு ஏற்ற நாள் பரிந்துரைக்கின்றேன். நன்றி. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.